இன்னைக்கு கார்டனிங் டைம், அதனால் எல்லாருக்குமே தண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கு எல்லாருக்குமே ஒரு ஷவர் பாத் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரெண்டு கொலை போட்டிருக்காங்க. ஒன்று சாம்பல் வாழை, இன்னொன்று என்ன வாழைன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குறுக்க இந்த எறும்பு பயபோல வேற எனக்கு கடிச்சிக்கிட்டே இருக்கான், என் வீட்டுக்குள்ளே எதுக்கு வந்து காலை வைக்கிற அப்படின்னு சொல்லிவிட்டு அவனோட பெரிய போராட்டமாக போச்சு. சரி சரி இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவனை ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு தண்ணி விட ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே சைடில் வாழை இலை எல்லாம் இருந்தது, தேவையில்லாத காஞ்சி போனது எல்லாம் அதையும் அப்படியே க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இந்த சைடு ஃபுல்லாக இப்போ தண்ணி பாஞ்சிருச்சு. அந்த சைடு இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் விடணும், அதனால் பைப்புக்குள்ளே போட்டு அந்த சைடும் விட்டாச்சு. இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாகவே தென்னை மரம், வாழை மரம், கொய்யா மரம், அப்புறம் ஒரு சப்போட்டா மரம், இதுதான் இருக்கும் இந்த சைடு ஃபுல்லாக. அப்புறம் அகத்தி மரம் லைனாக இருக்கும். இடையில என் பொண்ணு வேற வந்து விளையாடிட்டு இருந்தா. இந்த பாக்கு மரம் வச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, நல்லாவே வளர்ந்துருக்கு. இந்த சைடு ஃபுல்லாகவே கொய்யாக்கா தான் இருக்குது. அது பிஞ்சு வச்சிருக்கு இப்போ தான். எப்படா தரத்துக்கு வரும், எப்படா சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே தண்ணி பாய்ச்சி முடிச்சாச்சு. இந்த இடத்துல ஒரு வாழை மரம் தான் வச்சோம், அதுவே அதோட ஃபேமிலியை பில்ட் பண்ணிக்கிச்சு. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, பேரன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக வாழ்கிறாங்க இங்கே.